விநாயகர்துதிப்பாடல்கள் தேவாரம். பிடியதன் உருமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. திருமந்திரம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் இத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலார் கூப்புவர்தம் கை. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து. மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை. மொழியின் மறைமுதலே முன்னயனத்தேரே கழியவர் பொருளே கண்ணே தெளிய கலாலயனே எங்கள் கணபதியே நின்னை அலாதையனே சூழாதென் அன்பு. சுடற்பிழம்பு தழைத்த அழல் தனி நெடுவேல் செய் மூவுலகும் பலம்பரையேய கொன்றையம் படலத்துன்று சடைக்கணிந்த ஓங்கிருந்தாதை அவளாய் மாங்கனி அள்ளல் தீஞ்சுவை அருந்திய வள்ளிற்கிங்கன் மனங்கனிந்திடுமே. திருவிளையாடற் புராணம். உள்ளமெனும் கூடத்தில் ஊக்கமெனும் தரிநிறுவி உறுதியாக தள்ளறிய அன்பெனும் தொடர்பூட்டி இடைப்படுத்தி தருகட்பாச கள்ளவினை பசுபோதக் கவளமிட களித்துண்டு கருணை என்னும் வெள்ளமதம் பொழிச்சித்தி வேழத்தை நினைந்து வருவினைகள் தீர்ப்பாம். சிவஞான சித்தியார். ஒரு கோட்டன் இரு செவியன் மும்மதத்தன் நால்வாயை எங்கரத்தன் ஆறுதரு கோட்டம் பிறைதெளித்தாள் சடையான் தருமொரு வாரணத்தின் தாள்கள் உருகோட்டன் பொடும்மணங்கி ஓவாதே இரவு பகல் உணர்வோர் சிந்தித் திருக்கோட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோவென்னச் செய்யும் தேவே. முதுரை. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
நல்வழி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. சித்தி விநாயகர் பதிகம். அஞ்சு முகத்தான் மகன்மால் அஞ்சு முகத்தான் அருள்வான் அஞ்சு முகத்தானஞ்சணிகரத்தான் அஞ்சு முக வஞ்சரையான் காணா வகை வதைத்தான் ஓரரையோடு அஞ்சரையான் கண்கள் அவை. மருளுரு மனமும் கொடிய வெங்குணமும் மதித்தெரியாததுன்மதியும் இருளுரு நிலையும் நீங்கி நின்னடியை எந்த நாள் அடைகுவன் எளியேன். அருளுறும் ஒளியாய் அவ்வொளிக்குள்ளே அமர்ந்த சிற்பரவொளி நிறைவே. வெருளுரு சமயத் தரியோனா சித்தி விநாயக விக்னேஸ்வரனே. கந்த புராணம். திகடச் சக்கரச் செம்முகம் மைந்துளான் சகடச் சக்கரத் தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணியாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். மண்ணுலகத்தினிற் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவாம். சேக்கிழார் நாயனார் புராணம். வானுலகும் மண்ணுலகும் வாழமறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நால்வாய் ஆனைமுகனைப் பரவி அஞ்சலி செய்கிற்பாம். திருப்பரங்கிரி புராணம். பஞ்சகத்தில் ஒன்றானை துதிக்கை மிக திரண்டானை வணங்கார் உள்ளே அஞ்சரண மூன்றானை மறைசொலுனால் வாயானை அத்தனாகி துஞ்ச உணர் கஞ்சானை சென்னியணி ஆறானை துகளலானை செஞ்சொல் மறை கெட்டானை பரங்கிரி வாழ் கற்பகத்தை சிந்தை செய்வாம். விருத்தாசல புராணம். திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமதுள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவாம். செவ்வந்தி புராணம். அருளெனும் கடல் முகந்தடியர் சிந்தையாம் பொருள் பெரு நிலஞ்சிவ போகம் முற்றிட வரமழை உதவு செவ்வந்தி யானையின் திருவடி இணைமலர் சென்னி சேர்த்துதுவாம்.
தணிகை புராணம். பன்னியம் ஏந்தும் கரந்தனன் காக்கி பால்நிலா மறுப்பமர் திருக்கை விண்ணவர் காக்கி அரதனக் கலச வியன்கரம் தந்தைதாய் காக்கி கண்ணில் ஆணவங் கரிபிணித் தடக்கி கரிசினேர் கிருகையும் ஆக்கும் அண்ணலை தணிகை வரைவளராபச் சகாயனை அகந்தழி இக்களிப்பாம். வில்லி பாரதம். நீடாழி உலகத்து மறைநாளோடடைந்து நிலை நிற்கவே வாடாத தவமாய்மை முனிராசன் மாபாரதஞ் சொன்ன நாள் ஏடாக மாமேரு வெற்பாக வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன்பு கூர்வாமரோ. முருகார் மலர்த்தாம முடியானை அடியார் முயற்சித்திரம் திருகாமல் விளைவிக்கும் மதயானை வதனச் செழுங்குன்றினை புருகூதன் முதலாய 30 முக்கோடி புத்தேளிரும் ஒரு கோடி பூதேவ அருங்கை தொழுங்கோவை உறவுண்ணுவாம். வாட்போக்கிக் கலம்பகம். முக்கண் ஒருத்தன் மற்றென்னுளவாரி முயங்குதலான் மிக்கவன் கோடொன்று மேசிதை யானிற்கும் வெள்ளறிவை உக்க கருமத மேகருமாசை ஒழிக்கும் அருள் புக்க செம்மேனி மணம் செம்மையாகப் புணர்த்திடுமே. நைடதம். தழைவிரி கடுக்கை மாலை தனிமுதல் சடையிற் சூடும் குழவிவெண் திங்கள் இற்ற கோட்டது குறையென்றெண்ணி புழைநெடுங்கரத்தார் பற்றி பொற்புற இணைத்து நோக்கும் மழைமதக் களிற்றின் செய்ய மலரடி சென்னி வைப்பாம். திருவருட்பா. ஆணிலே அன்றி ஆருயிர் பெண்ணிலே அலியிலே இல் அடியனைப் போலவே காணிலேனொரு பாவியை இப்பெரும் கள்ள நெஞ்சக் கடையானை ஆளையா ஏனிலே இடரெய்த விடுத்தியேல் என் செய்கேன் இனி இவ்வுலகத்தினிலே வீணிலே உழைப்பேனருள் ஐயனே விளங்கும் சித்தி விநாயக வள்ளலே. பாரதியார். தவமே புரியும் வகையறியேன் சலியாதுர நெஞ்சறியாது சிவமே நாடிப் பொழுதனைத்தும் தியங்கி தியங்கி நிற்பேனை நவமாமணிகள் புனைந்த முடி நாதா கருணாலயனே தத்துவமாகியதோர் பிரணவமே அஞ்சேல் என்று சொல்லுதியே. சுடரே போற்றி கணத்தேவர் துரையே போற்றி எனக்கென்றும் இடரே இன்றி காத்திடுவாய் என்னா இரங்கால் முறையிட்டேன் படர்வான் வெளியிற் பல கோடி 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 பல்கோடி இடராதோடு மண்டலங்கள் இசைத்தாய் வாழி இறைவனே. போற்றி கல்யாணி புதல்வனே பாட்டினிலே ஆற்றலருளி அடியேனை தேற்றமுடன் வாணிபதம் போற்றுவித்து வாழ்விப்பாய். வாணியருள் வீணையொலி என்னாவில் விண்டு உனக்கே என் ஆவியும் உள்ளமும் தந்தேன். மனக்கேதம் யாவினையும் மாற்றி எனக்கே நீண்ட புகழ் வாணாள் நிறை செல்வம் பேரழகு வேண்டுமட்டும் ஈவாய் விரைந்து. பாரதியார்.